ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க. ஆமாங்க, கோவை காட்டன் சேரீ தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி புதுசாக ஒரு டிசைனை லான்ச் பண்ணியிருக்கோங்க. ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க. முந்தியில் பார்த்தீங்கன்னா ஒரே மோட்டிவில் பெரிய புட்டாவாக முந்தி கொடுத்துருக்கோம். இதுதாங்க முந்தி. சேரீயில் வர்ற டிசைன் பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ டிசைனில் அப்படியே ஸ்டைப் லைனில் வர்ற மாதிரி கொடுத்துருக்கோங்க. அதுக்கிடையிலையும் குட்டி குட்டி ஸ்டைப் லைன் வர்ற மாதிரி கொடுத்துருக்கோம். ஆல்டர்னேட்டிவ் கலரில் புட்டா கொடுத்துருக்கோங்க. ஒரு புட்டா வந்துங்க டசர் கலரில் வந்தால் அடுத்த புட்டா ராணி பிங்க் கலரில் வர்ற மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட ரேட் என்னங்கிறது இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. பாருங்க, இந்த டிசைனை பாருங்க, ஒவ்வொரு சாரியாக பாருங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியுது எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. சிங்கிள் சேரீ வேணும்னாலும் உங்கள் வீட்டிலேருந்தே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் அந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் பட்டு ரோஸ் கலர் சாரீங்க. ரொம்ப சூப்பரான கலர். இந்த பட்டு ரோஸ் கலர் சாரீக்கு ராமர் கலரில் பார்டருங்க. ஆனந்தா கலர்லேயும் டசர் கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. இதெல்லாமே வீவிங் டிசைனுங்க, பிரிண்டிங் டிசைன் கிடையாது. இதில் இன்னுமே கலர்ஸ் நிறைய அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு கலர் பாவு தீர தீர நாங்கள் வேறு கலர் பாவு புனைச்சிட்டே இருப்போம். அதனால் இன்னும் நிறைய கலர்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இதில் உங்களுக்கு எத்தனை சேரீ வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. யூனிஃபார்ம் சாரீ, செட் சாரீஸ், இந்த மாதிரி எத்தனை சேரீ வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இந்த சேரீயே எங்களுக்கு உற்பத்தி பண்ணுறதுக்கு டைம் கொடுத்தா மட்டும் போதுங்க. உங்களுக்கு எவ்வளோ சேரீ வேணும்னாலும் இதில் ஒரே கலரில் ஒரே டிசைனில் நெசவு பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ பாருங்கள், இது ஒரு யூனிக்கான ஷேடுங்க. ஆனியன் பிங்க் கலர்னு சொல்ல முடியாது, டொமேட்டோ பிங்க் கலர்னு சொல்ல முடியாதுங்க. ரொம்ப யூனிக்கான கலர், ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்டர் தாங்க இந்த சேரீக்கே ஹைலைட்டு. இதில் இருக்கிற த்ரெட் ஒர்க் பாருங்கள், எவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்கள். அதுவும் மீனா ஒர்க்கில் இங்கே சேரீ ஃபுல்லாக மீனா ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். சேரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன் வந்துருங்க. உள்மடிப்புக்கு மட்டும்தான் வராது. என்னடா பாதியிலேயே இந்த த்ரெட் ஒர்க்கெல்லாம் நின்றுடும் அப்படின்னாலும் நினைக்கவே வேண்டியது இல்லைங்க. சேரீ ஃபுல்லாமே வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் சம்பங்கி கலர் சேரீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக சூப்பரான கலர் காம்பினேஷனில் பார்டருங்க. ஆமாங்க, ரொம்ப சூப்பரான கான்ட்ராஸ்டாக க்ரீன் கலரில் கொடுத்துருக்கோம். இந்த கலர்லாம் உங்கள் ஸ்கின் டோன் லைட் கலராக இருந்தாலும் சரி, டார்க் கலராக இருந்தாலும் சரிங்க, யாருக்காக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. பட்டு புடவையில் என்ன டிசைன் இருக்கோ அதை விட ஒரு படி மேலே போய் இந்த டிசைன்ஸ் எல்லாம் நாங்கள் க்ரியேட் பண்ணி உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோங்க. இது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பட்டு புடவையெல்லாம் உடுத்த முடியாது, ஆனால் புடவை கொஞ்சம் ரிச்சாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு உடுத்திட்டு போகலாம், அந்த அளவுக்கு ரொம்ப ரிச்சான டிசைனுங்க. குவாலிட்டி அப்படி தாங்க. எங்கள் குவாலிட்டியை காம்ப்ரமைஸே கிடையாதுங்க. நீங்கள் எந்த லேபில் வேணாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க. இதெல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டனுங்க.
இதுக்கு டிசைன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படிதாங்க. இதுவும் காட்டன் தாங்க. Two bar hundred mercerised cotton. அதனால் ரொம்ப ஒரு ஷைனிங் லுக்கோடு இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காதுங்க. ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுவும் வாஷ் பண்ண வாஷ் பண்ண உங்களுக்கு இன்னுமே சாஃப்டாக இருக்குங்க. இது மடமடல்லாம் மடிப்பெடுக்க வராமையெல்லாம் இருக்காதுங்க. சொல்கிற பேச்சு கேட்குங்க. இதுதான் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. ரெண்டு வாஷ்க்கு ஒரு தடவை கஞ்சி போட்டு அயன் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே புதுசு மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயும் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.